வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு செயற்கை நுண்ணறிவு VS இயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவை பற்றி பேசுவது அதிநவீனத்தின் அடையாளமாகிவிட்டது. விரைவில் காகிதத்தில் எழுதும் தேர்வுகளே இருக்காது என்று செயற்கை நுண்ணறிவு தான் பெரிய தீர்க்க தரிசனம் போல் அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். 2030க்குள் இணையம் முழுமையாக கல்வியை தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ளும் எனவும் சொல்லப்படுகிறது. கல்வி புலத்தில் செயற்கை நுண்ணறிவு குறித்த சிறப்பான புத்தகம் சேவிங் காப்பாற்றுவோம் கல்வியை எனும் தலைப்பில் கல்வியாளர் புரூஸ் டைட்ரிக் ரைஸ் எழுதி வெளிவந்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு வழியை கல்விக்கு பயன்படுத்துதல் தொடர்பாக நாம் கேட்க தயங்கும் கேள்விகளை துணிந்து இந்நூல் எழுப்புகிறது. நாவலாசிரியர், ஓவியர், கவிஞர் மற்றும் கல்வியாளரான இந்நூலின் ஆசிரியர் அமெரிக்காவில் பிரின்ஸ்டன் நகரில் வசித்து வருகிறார். கருவி நேயம் வகுப்பறை செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்த தெரிந்த இவர்கள்தாம் திறன்பேசிகளில் வழிகாட்டியாக காட்டி உணவு ஊட்டி வளர்க்கப்பட்ட சந்ததி. மனிதர்களை விட நிஜங்களை விட திரைக்காட்சிகளிடம் அதிகமான ஈர்ப்பு கொண்ட சந்ததி. உரையாடல்கள், நேரடி பேச்சு, கலகலப்பான குடும்பத்தை விட டெக்ஸ்டிங் மூலம் உணர்வுகளை பகிரும் சந்ததி. வீதிகளில் சென்று விழுந்து புரண்டு புழுதியில் விளையாடுவதை விட்டுவிட்டு இன்ஸ்டாவிலும் இணையதளத்திலும் நட்புகளை வளர்த்து வீடியோ விளையாட்டுகளில் மூழ்கிவிட்ட சந்ததி. வீட்டில் சமைக்கும் போதே தனக்கு பிடித்த உணவை இணையத்தில் ஆர்டர் செய்யும் இந்த சந்ததிக்கு புத்தகமோ நாளிதழோ வாசிக்கும் பழக்கம் இல்லை. அவற்றையெல்லாம் தொகுத்து செயற்கை நுண்ணறிவே வழங்கிவிடும் என்று நம்புகிறார்கள். சுயமாக சிந்தித்து எழுதுகின்ற திறன் இல்லை. எனக்காக செயற்கை நுண்ணறிவே சிந்தித்து விடும் என்று நம்புகிறார்கள். வகுப்பறையின் இயற்கை நுண்ணறிவு திறன் கொண்ட உயிருள்ள ஆசிரியர்களை விட செயற்கை நுண்ணறிவு உயர்ந்தது என்று கருதும் ஒரு சக்தியை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். மனிதநேயமற்ற கருவி நேயம் கொண்ட ஒரு சந்ததி உருவாகி கொண்டிருக்கிறது என்கிற பெரும் கவலை கல்வியாளர்களை சூழ்ந்துள்ளது என்று இந்த புத்தகம் பேசுகிறது. இயற்கை நுண்ணறிவு திறன்களை வளர்த்தெடுத்து அதே சமயம் செயற்கை நுண்ணறிவை தேவையான இடத்தில் பயன்படுத்தி கொள்கின்ற நாளைய மனிதனை உருவாக்குகின்ற மிக பெரிய சவால் நம் இன்றைய வகுப்பறைக்கு உள்ளது என்பதே உண்மை. கட்டுரையாளர், கல்வியாளர், எழுத்தாளர். நன்றி.